திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது. அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. இவ்வளவு பாடி வந்த நம்ம தாத்தா ஒரு இடத்துல பாருங்க, இசையமைப்பாளன், இயக்குனர், பாடலாசிரியர் எல்லாம் சேர்ந்து உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா, உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா, இந்த உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டாங்கிற வரியை அந்த பாடலை நீங்க கேட்கும்போது பாருங்க, நாலு தடவை படிப்போம். ஏன்னா அதை வலியுறுத்தி சொல்லணும், அழுத்தி அழுத்தி சொல்லணும், மனசுல பதிகிற வரைக்கும் திரும்ப திரும்ப சொல்லணும் என்று. உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டால் ஒதுக்குற நோக்கம் இருக்காது, பதுக்கிற நோக்கமும் இருக்காதுன்றார்.